அனைவருக்கும் வணக்கம். ஆயக்கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருபலிங்கு போல் வார் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பாள் இங்கு வராத இடர் என்ற கம்பனின் வாக்கிற்கேற்ப ஆயக்கலைகள் 64 விளக்கத்துடன் காணலாம் பாருங்கள். ஆயக்கலைகள் 64 என்றால் சிலர் மத்தியில் தவறான எண்ணம் தான் தோன்றியுள்ளது. ஆனால் அது தவறு. மன்னராட்சி காலத்தில் ஆயக்கலைகள் 64 சிறந்து விளங்கும் வீரனையே விரும்புவார்கள். சரி, அந்த கலைகள் என்ன, அவற்றின் சிறப்புகள் குறித்து விரிவாக பார்ப்போம். முதலாவதாக ஆடல். ஆடல் என்றால் என்ன? ஆடல் என்றால் நடனம் என பொருள். இந்த கலை இயல்பான வெளிப்பாடுகளில் ஒன்றாகும். ஆடலை கூத்து என்றும் கூறுவர். பரதநாட்டியம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலைகள் ஆடல்கலை என அழைக்கப்படுகின்றன. இரண்டாவது கலை இசைக்கருவி மீட்டல். வீணை, புல்லாங்குழல், மேளம், கடம், நாதசுரம் உள்ளிட்ட கருவிகளில் ஏதேனும் ஒரு கருவியை இசைக்க தெரிந்திருக்க வேண்டும். இந்த இசைக்கருவிகளை மீட்பதால் பிறரின் கண்ணீரை துடைக்கவும், கவலையை மறக்க வைக்கவும், பிறர் களைப்பை மறக்கவும் பயன்படுகிறது. மூன்றாவதாக ஒப்பனை செய்தல். ஒப்பனை என்றால் அழகு செய்தல் என்பதாகும். நாடகம், திருவிழா உள்ளிட்ட சமயங்களில் தன்னை அழகுபடுத்திக் கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் பிறரை சார்ந்திருக்காமல் நாமே நம்மை தயார் செய்து கொள்ளுதல் ஆகும். நான்காவதாக சிற்பம் வடித்தல். சிற்பத்தை வடிப்பது என்பது புண்ணிய காரியமாகும். இதற்கு பொறுமையும் நிதானமும் கலை நயமும் அவசியம். சுவாமி சிலைகள், மன்னர்களின் சிலைகளை வடிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதன் மூலம் நாம் பொறுமையை கற்றுக்கொள்ளலாம். வெறும் கல்லாக இருந்தால் அது பயன் கிடையாது. அதை சிலையாக செதுக்கினால் 4 பேர் வணங்குவர் என்ற தத்துவத்தை நமக்கு விளக்குகிறது. ஐந்தாவதாக பூத்தொடுத்தல். பூவை தொடுப்பதாகும். கடவுளுக்கு பூக்களை தொடுக்க தெரிந்திருக்க வேண்டும். பூ தொடுக்க தெரிந்தால் வீட்டில் பூக்கும் பூக்களை பறித்து அழகாக மாலையாக கட்டி தெய்வத்திற்கு சாத்த வேண்டும். ஆறாவதாக சூதாட்டல். சூதாட்டம் என்பதாகும். மகாபாரத போரில் பாண்டவர்கள் சகுனியிடம் சூதாட்டத்தில் தோற்றதால் நாட்டை இழந்து வீட்டை இழந்து இறுதியில் பஞ்ச பாண்டவர்களின் மனைவி பாஞ்சாலியின் மானத்தை இழக்க நேரிட்டது. எனவே எதையும் யாரிடமும் இழக்காத அளவுக்கு சூதாட தெரிந்திருத்தல் அவசியமாகும். ஏழாவதாக சுரதம் அறிதல். எட்டாவதாக தேனும் கள்ளும் சேகரித்தல். தேன் கூட்டில் தேனையை சமாளித்து தேனை எடுக்க வேண்டும். அதுபோல் பனை மரத்தின் உச்சிக்கு சென்று கல்லை எடுக்க தெரிந்திருக்க வேண்டும். ஒன்பதாவதாக நரம்பு மருத்துவம். நரம்புகளில் ஏற்படும் வலியை குணப்படுத்தும் அளவுக்கு நீவி விடுதல், சமையல் பொருட்களை வைத்து நரம்பு வலியை குணப்படுத்தல் உள்ளிட்டவற்றை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பத்தாவதாக சமைத்தல். சமையல் என்பது அருமையான கலையாகும். பிறர் பசியை ஆற்றுவது புண்ணிய காரியமாகும். பிறரை எதிர்பாராமல் சமைக்க தெரிந்தால் நாமே நம் பசியை ஆற்றிக்கொள்ளலாம். அதிலும் ருசியான உணவை சமைத்து பிறருக்கு பரிமாறி அவர்கள் உண்ணும் அழகை பார்ப்பதே தனி சுகம்தான். 11. கனி உற்பத்தி செய்தல். பழங்களை உற்பத்தி செய்ய கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். எந்த மண்ணில் எந்த பழங்கள் விளையும், எந்த சீதோஷ்ண சூழலுக்கு எந்த கனிகளை விளைவித்தால் லாபம் ஈட்டலாம், எந்த பழங்களுக்கு எப்படி தண்ணீர் ஊற்றுவது உள்ளிட்டவற்றை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். 12வது கலை கல்லும் பொன்னும் பிளத்தல். கல்லை பிளக்க தெரிய வேண்டும். அப்போதுதான் நம் உடல் வலிமையாக இருக்கிறது என தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் பொன்னையும் பிளக்க தெரிய வேண்டும். அப்போதுதான் விலை மதிப்புள்ள பொருளை எப்படி பக்குவமாக பிரிப்பது என்பது தெரியும். 13. கரும்புச்சாற்றில் வெல்லம் எடுத்தல். கரும்பு சாறிலிருந்து வெல்லத்தை எப்படி பிரிப்பது என தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதன் மூலம் கைவசம் ஒரு தொழிலை கற்றுக்கொள்வது போன்றதாகும். 14வதாக உலோகங்களில் மூலிகை கலத்தல். ஒன்றுக்கு மேற்பட்ட உலோகங்களை பிரித்தல், உலோகங்களின் தரம் அறிந்து வைத்திருத்தல் ஆகும். 15. கலவை உலோகம் பிரித்தல்.
ஒரு கலவையிலிருந்து ஒரு உலோகத்தை பிரித்தெடுக்கும் முறையாகும். 16வதாக உலோக கலவை ஆராய்ந்து அறிதல். கலவையாக உள்ள உலோகத்தில் ஒன்றை மட்டும் எப்படி பிரிப்பது என்பதை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும். 17. உப்பு உண்டாக்குதல். கடல் நீரில் இருந்து உப்பை பிரித்து உப்பளம் மூலம் உற்பத்தி செய்யும் பணியை கற்றிருக்க வேண்டும். 18. வாள் எறிதல். பகைவர்கள் அச்சுறுத்தல் இருக்கும் போது வாளை எறியும் கலையை கற்று அவர்களை விரட்டி அடித்து தைரியமானவராக இருக்க வேண்டும். எந்த ஆபத்திலிருந்து யாரையும் காப்பாற்றும் திறமைசாலியாக இருத்தல் வேண்டும். 19. மற்போர் புரிதல்.
எதிரியை எதிர்த்து எந்த ஆயுதமும் இன்றி சண்டையிடுதல். 20வது கலை அம்பு தொடுத்தல், அதாவது குறிப்பார்த்து அம்பு எய்தல். இது எதிரிக்கும் நம்மை விரட்டும் காட்டு விலங்குகளிடமிருந்து காத்து கொள்ளவும் உதவும்.
21. படை அணிவகுத்தல். சண்டைக்கு ஏற்ப வியூகம் வகுத்து முப்படைகளையும் அணிவகுத்து நிற்க வைப்பதே ஆகும். 22. முப்படைகளை முறைப்படுத்தல். இராணுவம், கப்பற்படை, விமானப்படை ஆகிய படைகளை முறைப்படுத்துதல் ஆகும். 23. தெய்வங்களை மகிழ்வித்தல். குல தெய்வங்களையும் கிராம தேவதைகளையும் எல்லை சாமிகளையும் வணங்கி மகிழ்விக்க வேண்டும். 24. தேரோட்டல். தேரை எப்படி இயக்குவது என தெரிந்திருக்க வேண்டும். மகாபாரத போரில் சாரதியாக வந்த கிருஷ்ணன் கர்ணனுக்கு பல வித்தைகளை சொல்லிக் கொடுத்தது போல் தேரோட்ட தெரிந்திருக்க வேண்டும். 25வது கலை மட்கலம் செய்தல். உடலை குளிர்ச்சி பொருத்தும் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்காத மண் பாண்டங்களை செய்ய தெரிந்திருக்க வேண்டும்.
26வதாக மரக்கலம் செய்தல். மரங்களிலிருந்து செய்யப்படும் பொருட்களையும் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். 27. பொற்களம் செய்தல். ஒரு தங்க கட்டியை கொடுத்தால் அதை உருக்கி அதிலிருந்து எப்படி அழகான நகைகளை செய்ய வேண்டும் என்பது தெரிந்திருக்க வேண்டும். 28. வெள்ளிக்கலம் செய்தல். வெள்ளி நகைகளையும் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். வெள்ளியில் காதணி, கொலுசு, அரஞ்சான் கயிறு உள்ளிட்ட பொருட்களை செய்ய தெரிந்திருக்க வேண்டும். 29வதாக ஓவியம் வரைதல். ஓவியம் வரைய வேண்டும். ஓவியம் எனப்படுவது சிறந்த கலையாகும். மனதில் இருக்கும் கற்பனைகளை கலையாக கொட்டுவதாகும். 30வது நிலச்சமன் செய்தல். நிலங்களை சமம் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். 31 காலக்கருவி செய்தல். படைக்கலன்கள் செய்வது. 32 ஆடைக்கு நிறமூட்டல். ஆடைகளுக்கு பல வண்ண நிறங்களை போட்டு அழகுபடுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதாவது துணிகளுக்கு சாயம் போடுவதாகும். 33 எந்திரம் இயற்றல். எந்திரங்களை இயக்க தெரிந்திருக்க வேண்டும். எந்த சூழல் வந்தாலும் அதை எதிர்கொள்ள எந்திரங்களின் பயன்பாடு அவசியம் என்பதால் இதை தெரிந்திருக்க வேண்டும். 34 தோணி கட்டல். படகுகள் வடிவமைத்தல் ஆகும். 35 நூல் நூற்றல். தறி மூலம் நூல்களை நூற்க தெரிந்திருக்க வேண்டும். இந்த நூல்கள்தான் துணியை உருவாக்க உதவும். 36 ஆடை நெய்தல். நூல் நூற்பதோடு நிற்காமல் ஆடையை நெய்யவும் கற்றுக்கொள்ள வேண்டும். 37 சாணை பிடித்தல். கூர்மை இல்லாத ஆயுதங்களை கூர்மைப்படுத்துதலே சாணை பிடித்தல் ஆகும். 38 பொன்னின் மாற்று அரிது. அதாவது செயற்கை நகை முலாம் செய்யும் தொழிலாகும். 39 செயற்கை பொன் செய்தல். அசல் பொன் நகை இல்லாமல் செயற்கையான உலோகங்களை கொண்டு நகை செய்ய வேண்டும். 40வது பொன்னாபரணம் செய்தல். பொன்னாபரணம் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். 41 பொன் முலாமிடுதல். சிறிதழுக்காக உள்ள நகைகளில் அழுக்கை நீக்கி அதன் மேல் பொன் முலாம் பூச தெரிந்திருக்க வேண்டும். 42 தோல் பதினிடுதல். தோலை பதினிடுதல் எப்படி என்பதை தெரிந்திருக்க வேண்டும். 43 மிருகத்தோல் உரித்தல். மிருகத்தோலை உரிக்க கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். 44 பால் கறந்து நெய்யுருக்கல். பசும்பாட்டிலிருந்து பாலை கறந்து அதை காய்ச்சி அதிலிருந்து நெய்யை எடுக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். 45 தையல். நமக்கு தேவையான துணிகளை தைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சட்டை, பாவாடை, ரவிக்கை, அரைக்கை சட்டை, முழுக்கை சட்டை, அரைக்கால், முழுக்கால், முழுக்கால் பேண்ட் ஆகியவற்றை தைக்க வேண்டும். 46. நீச்சல். உடல் நலனை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கவும் நீச்சல் தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகும். 47. இல்ல தூய்மை இருத்தல். நாம் வசிக்கும் இல்லத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். 48. துவைத்தல். துணிகளை சுத்தமாக துவைக்க வேண்டும். கந்தலானாலும் கசக்கி கட்டு என்பதை எப்போதும் நினைவு கொள்ள வேண்டும். 49. மயிர்களைதல். முடியை நன்றாக திருத்த கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். 50. எள்ளு இறைச்சியில் நெய் எடுத்தல். எள் இறைச்சியில் இருந்து நெய்யை எடுப்பது. 51. உழுதல். ஏர் உழுதல். விவசாயம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். 52. மரம் ஏறுதல். மரம் ஏறுவதாகும். 53. பணிவிடை செய்தல். நல்லபடியாக அனைவருக்கும் பணிவிடை செய்ய வேண்டும். 54. மூங்கில் முடைதல். மூங்கிலை வைத்து கூரை முடைதல் மற்றும் பூக்களை பறிக்க பயன்படுத்தப்படும் கூடையை முனைதல் ஆகியவற்றை தெரிந்திருக்க வேண்டும். 55. பாத்திரம் வார்த்தல். பாத்திரங்களை வார்க்கவும், அதாவது உலோகங்களை வைத்து பாத்திரங்களை தயார் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். 56. நீர் கோணர்தல். நீர் தெளித்தல். பெண்களாக இருந்தால் தண்ணீர் எடுத்து வருவது, வீடு வாசல் தெளிப்பது போன்றவற்றை தெரிந்திருக்க வேண்டும். 57. இரும்பாயுதம் செய்தல். இரும்பாலான ஆயுதங்கள் செய்ய வேண்டும். 58. மிருக வாகனங்களுக்கு தவிசு அமைத்தல். யானை போன்ற வாகனங்களுக்கு அம்பாரி அமைப்பது. 59. குழந்தை வளர்ப்பு. குழந்தை வளர்ப்பு என்பதும் ஒரு பெரிய கலைதான். இது பெண் மட்டுமல்ல, ஆணும் கற்று தேர்ச்சி பெற வேண்டும். 60. தவறினை தண்டித்தல். யாராவது தவறு செய்தால் அதை தட்டி கேட்க வேண்டும். 61. பிற மொழி எழுத்தறிவு பெறுதல். தாய்மொழியில் மட்டுமல்லாமல் பிற மொழிகளிலும் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். 62. வெற்றிலை பாக்கு சுத்தப்படுத்தல். வெற்றிலை பாக்கு எப்படி போடுவது என்ற பக்குவம் அறிவது.
63. மேற்கூறிய கலைகளை உள்வாங்கும் விரைவு. மேலே கூறிய கலைகளையும் வேகமாக உள்வாங்கி கற்று தேர்ந்திருக்க வேண்டும். 64. வெளிப்படுத்தும் நிதானம். மேற்கண்ட கலைகள் கற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்துவது நிதானம் இருக்க வேண்டும். இதுதான் 64 ஆயக்கலைகளாகும். இப்போது தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.